வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
இப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் இந்தியாவில் ஒரு இந்து சாம்ராஜ்யம் அமைக்கணும். எப்படி அமைக்கிறது? கமலாலயத்தில் உட்கார்ந்து ஆயுதங்கள்லாம் தயார் செஞ்சு இந்து சாம்ராஜ்யம் அமைக்க முடியுமா? ஜனநாயகம் அதெல்லாம் பண்ண முடியாது. அப்போ இன்னைக்கு அதை செய்ய வேண்டிய ஸ்டைல் வேற இல்லையா? ஜனநாயக ரீதியாக எல்லாம் பண்ணணும். காந்தி வரும்போது ஜனநாயகம் வந்துருச்சு. ஜனநாயகத்தோட பவர் ஆஃப் டெமோக்ரஸியை தெரிந்து கொண்ட பல இந்திய அரசியல் தலைவர்கள் அநேகமாக காந்தி முறை முதன்மையானவர்கள் கூட நினைப்பேன் நான். அவருக்கு தான் அந்த பவர் தெரிஞ்சிருக்கு. பவர் ஆஃப் பீப்புள்ஸ் பவர், மக்கள் சக்திக்கு என்ன பவர் இருக்குன்னு தெரியும். முன்னாலே எல்லாம் பவர் எங்கேருந்து வருது அப்படின்னா, அதிகாரம் என்பது மேலிருந்து கீழ் வரும் அப்படிங்கிறது தான் பழைய ஸ்கூல் ஆஃப் தாட். பழைய தியரி எல்லாமே அப்படிதான். கம்யூனிஸ்டுகள் நம்புற தியரி அதுதான். Power is born out of the barrels of the gun அப்படின்னு மாசேத்துங் சொல்லியிருக்காரு. துப்பாக்கியின் குழல் நுனியிலிருந்து அதிகாரம் பிறக்கிறது. கையில் கன் வச்சுக்கோ, அப்புறம் பூரா பவர் வாங்கிட்டு தான் அதிகாரம் அங்கே தான் பிறக்குது, மேலிருந்து தான் வருது. ஆனால் காந்தி என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, பவர் வந்து இந்த மாதிரி மோனோலித்திக்கல் கிடையாது, மேலிருந்து வரக்கூடிய ஒரு ஒற்றை தன்மை உள்ளது கிடையாது. பவர்ங்கிறது கீழே இருந்து மேலே போகிறது. மக்கள்கிட்ட இருந்து தான் ஆட்சியாளர்களுக்கு பவர் போகுதே தவிர ஆட்சியாளர்லேருந்துலாம் மக்களுக்கு பவர் வராது. இது புளூரலிஸ்டிக். அப்போ எதெல்லாம் பவர்? இப்போ நான் என் வீட்டில் நான் வந்து ரேஷன் கார்டில் போட்டிருக்கு குடும்பத் தலைவன் அப்படின்னா Rama Srinivasan என் பேர் போட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் நான் தான் தலைவர். நான் எப்படி தலைவராக இருக்கேன்? என்னுடைய அதிகாரம் எங்கேருந்து வருகிறது? என் வார்த்தைக்கு எங்கேருந்து மரியாதை வருதுன்னா, என் மனைவி இவர் நம்ம புருஷன் அப்படின்னு நினச்சி வீட்டுக்காரர் சொல்கிறத கேட்போம். ஆயிரம் தான் இருந்தாலும் புருஷன் இல்லையா, அவரை மீறி நம்ம செஞ்சால் அது நல்லாவா இருக்கு அப்படின்ற எண்ணம் என் மனைவிக்கு இல்லைன்னா என் மனைவி மேலே எனக்கு என்ன அதிகாரம் இருக்கும்? என் பிள்ளைக்கு தந்தைங்கிறவர் முக்கியமானவர், தாய் தகப்பன் முக்கியம், பெற்றோருக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது தான் பிள்ளைங்களுடைய கடமை, அதுதான் பேசிக் எத்திக்ஸு. அப்பா சொன்னார் கேட்டுக்குவோம் அப்படின்னு என் பிள்ளைகள் நினைக்கலைன்னா எனக்கு பவர் எங்கேருந்து வரும்? அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத் தலைவனுக்கு இருக்கிற அதிகாரம் என்பது அந்த குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் எல்லாம் அவரை ஏற்றுக்கொள்வது, அவரை மரியாதை செலுத்துவது, அவர் வார்த்தைகளை மதிப்பது, தங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் கூட அவர் சொல்லிவிட்டாரே என்பதற்காக செய்வது, இதுதான் அதிகாரம்.
என் மனைவி ஒரு நாளைக்கு என்ன என்ன பெருசாக அதிகாரம் தூளுக்கு பறக்குது, என்ன என்ன விஷயம், அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, தெரிஞ்சதை பாரு. அப்புறம் நான் எங்கே போய் முட்டிக்கிறது? இப்போ பல வீடுகள் அப்படி தான் நடக்குது. என் புள்ள நான் என்ன சொன்னாலும் கேட்கல, நான் எங்கே போய் சொல்லுவேன்? எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதே மாதிரி தான் ஒரு ஆட்சியாளனுக்கு. ஒரு ஆட்சியாளனுக்கு எங்கேருந்து அவனுக்கு பவர் வருது? மக்கள் கட்டுற டேக்ஸ். நீங்கள் வரி செலுத்தாம ஒரு அரசாங்கத்துக்கான அதிகாரம் எங்கேருந்து வரும்? நீ கட்டுற டேக்ஸ்லேருந்து அவனுக்கு பவர் வருது. நீ பண்ற சர்வீஸ், எவ்வளோ பேர் அரசு துறையில், காவல்துறையில், இராணுவத்தில் நம்ம போய் பணியாற்றுறோம். அவன் சம்பளம் தர அது வேறு விஷயம். நம்முடைய சேவை. யாருமே தமிழ்நாட்டில் ஒரு அரசு வேலைக்கு போக மாட்டாங்க. எல்லாரும் விவசாயம் பார்ப்போம், யார் யாருக்கு என்ன தெரியுதோ பண்ணுவோம், எப்படியோ பொழைச்சிக்குவோன்னு ஒரு 7-8 லட்சம் பேர் அரசு ஊழியர் இருக்காங்களா? எல்லாம் ரிசைன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்ன பவர் எங்கேருந்து வரும்? எல்லாம் ரிசைன், ஒரே நாளில் மாஸ் ரிசைன். கற்பனை பண்ணி பாருங்க. அத்தனை பேர் ராஜினாமா பண்ணுறாங்க. நாங்கள் அரசு சேவையில் இருக்க மாட்டோம். அப்புறம் என்ன செய்வீங்க? சாப்பிட்றதுக்கு அது ஏதோ எங்களை பட்டினி கிடந்து கூட பார்த்துக்குவோம். விவசாயம் பண்ணுறோம், மாடு வளர்க்குறோம், சாணி அள்ளுறோம், என்னமோ சொல்கிறான். பொழைச்சிக்கலாம், கஷ்டம் கிடையாது. கவர்மெண்ட் சம்பளம் தான் வாங்கி பொழைக்கணும் அவசியம் இல்லை. அரசாங்கம் எப்படி இயங்கும்? மறுநாளே கொலாப்ஸ் ஆகிடும். நாம வச்சிருக்கிற அந்த ராஜ விசுவாசம், ஆட்சியாளர்கள் மீது நமக்கு இருக்கிற மரியாதை, நமக்கு இருக்கிற பயம், நாம் செய்கிற சேவை, நாம் கட்டுற டேக்ஸு, நாம் இராணுவத்தில் போய் செய்கிற பணி, இதெல்லாம் சேர்ந்து தான் சட்டத்தை மதிக்கிறது. இப்போ சென்னையில் திடீர்னு ஒரு ரோடை ஒன்வேன்னு அறிவிக்கிறாங்களா சார்? இது ஒன்வேயாக ஒரு வழிப்பாதையாக மாற்றப்படுகிறது. தினசரி அந்த ரோட்டில் 20,000 பேர் போகிறான். 20,000 பேருமே இது ஒரு வழிப்பாதை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்கள் பாட்டு வண்டி ஓட்டுங்க. என்ன ஒரு வழிப்பாதையாகும்? நீ போட்டுக்கப்பா, கார்பரேஷன் கமிஷனர் போட்டுக்க, போலீஸ் கமிஷனர். நான் மதிக்க மாட்டேன், நான் மீறி தான் போவேன். ஹெல்மெட் போடுங்கன்னு சட்டம் வருது. சென்னையில் வாகன ஓட்டிகள் 5 லட்சம் பேர் டெய்லி வாகனம் ஓட்டான்னு வச்சுக்கோங்க உத்தேசமா. அதில் ஒரு 5000 பேர் ஹெல்மெட் போடாமல் இருந்தாங்கன்னா ஸ்பாட் ஃபைன் போடலாம். 5 லட்சம் பேருமே ஹெல்மெட் போடல. எத்தனை டிராஃபிக் சர்ஜென்ட்டை வச்சு எத்தனை பேருக்கு நீ ஃபைன் போடுவ? எல்லாருமே சட்டத்தை மீறுறன்னு சொல்லு, டெக்ளேர் பண்ணியே மீறுறது. எத்தனை பேரை கைது பண்ணுவேன்? எத்தனை நாளைக்கு கைது பண்ணுவேன்? அப்போ சட்டத்தை நம்ம மதிக்கிறோம் இல்லை, அதுவே அரசாங்கத்துக்கு பவர். அப்போ காந்தி என்ன சொல்றாரு? காந்தி அணுகுமுறை அஹிம்சைன்னு என்னன்னா, நீ எதிரியை வந்து கல்லால் அடிக்கிறதுக்காக கல் தேடினா அவன் கம்பால் அடிப்பான். நீ எதிரியை கம்பால் அடிக்கணும்னு முடிச்சுன்னா அவன் எதிரி உடனே கத்தியால் அடிப்பான். கம்பு ஜெயிக்குமா கத்தி ஜெயிக்குமா? எது ஜெயிக்கும்? கத்தி தான் ஜெயிக்கும். நீ எதிரியை கத்தியால் அடிக்கணும்னு நினைச்சு கத்தியை தூக்கிட்டு வாழை தூக்கிட்டு ஓடுனீன்னா அவன் துப்பாக்கியால சுடுவான். நீ அருவாளை தூக்கிட்டு ஓடுறதுக்கு முன்னாலே அவன் அங்கேருந்து சுட்டுருவாங்க.
நீ துப்பாக்கி எடுத்தீங்கன்னா அவன் பீரங்கி எடுப்பான். ஏன்னா state violence is bigger violence. நீங்கள் individual violence, organisational violence, ideological violence எல்லாம் விட எல்லாத்தையும் விட உயர்ந்த வயலன்ஸ் எது? State violence. அரசு பயங்கரவாதம், அரசு வன்முறைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னால் நம்ம நிற்க முடியாது. அரசாங்க கோழி முட்டை அம்மியை கூட உடைக்குமா? கோழி முட்டை தான், எப்படி அந்த அம்மியை உடைச்சிரும். ஏன்னா அதுக்கு அவ்வளோ அவ்வளோ பவர் இருக்குது வன்முறையை கையில் எடுத்தீங்கன்னா. நான் கேட்குறேன், காந்தி அகிம்சையை பின்பற்றினார், நாம் ஜெயிக்கல, நாம் தேவையில்லாமல் அகிம்சை வழியில் போயிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நான் ஒரு எதிர்கேள்வி வைக்கிறேன். வன்முறை மூலமாக, ஆயுதமேந்திய போராட்டத்தின் மூலமாக ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று நினைத்த யார் ஜெயிச்சிருக்காங்க உலக வரலாற்றில் சொல்லுங்க. இந்த 100-200 வருஷத்துக்குள்ள சொல்லுங்க. பாலஸ்தீனத்தில் அவன் ஜெயிச்சிட்டானா? இஸ்ரேலை ஜெயித்து பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்மி வச்சு தான் ஜெயிச்சிட்டானா? காஷ்மீரில் இருக்கிற டெரரிஸ்ட்லாம் ஜெயிச்சிட்டானா? இந்தியாவில் இருக்கிற மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள்லாம் நேபாளில் இருந்து இந்த பசுபதிநாதர் கோயிலேருந்து திருப்பதி வரைக்கும் ரெட் காரிடாரும்பாங்க. திருப்பதி எங்கே இருக்குன்னு இந்தியன் மேப்பில் பார்த்துக்குங்க. நீ அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா மேலே நேபாளில் பசுபதி கோயில் வரும். பசுபதி டு திருப்பதி, இதுக்கு பேர் ரெட் காரிடார். பூரா மாவோயிஸ்ட் வயலன்ஸ், இடது லெஃப்ட் எக்ஸ்ட்ரீமிசம். கிட்டத்தட்ட 100-120 மாவட்டங்களில் லெஃப்ட் எக்ஸ்ட்ரீமிசம் இருந்தது. அமித்ஷான்னு ஒரு ஹோம் மினிஸ்டர் வந்தார். இன்னைக்கு வெறும் 25 போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது லெஃப்ட் எக்ஸ்ட்ரீமிசம். ஏன்? நீ வயலண்ட்டு, பட் நாங்கள் அதை விட வயலண்ட், ஸ்டேட் வயலன்ஸ். பக்கத்தில் இலங்கையில் பிரபாகரன் LTT ஜெயிச்சிட்டாரா? தனிகளை வாங்கிட்டாரா? இப்போ நான் வயலன்ஸ் அகிம்சை தப்பு அப்படின்னா அதுக்கு மாறாக நாம ஏதோ பெருசா வீரம்னு பேசுறோமே, அது ஜெயிச்சிருக்கான்னு கேட்கிறேன். எங்க ஜெயிச்சிருக்கு? பல பேர் நேதாஜி வழிதான் சிறந்தது, காந்தி வழி தப்பு. நேதாஜி ஜெயிச்சாரான்னு சொல்லுங்க.
இந்த கியூபால தலைவர் கியூபா.
கியூபா நாடே இல்லைங்க, அது நாடே இல்லை. அங்கே போராடுறது கூட ஆள் இல்லைங்க. அங்கேயுமே நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ரஷ்யால ஜார் மன்னர்களை எதிர்த்து லெனின் பண்ணாருன்னா, லெனின் வந்து அதுக்கு முன்னால he prepared the people. நம்ம இந்த சக்தி கேந்திரம் போட்டு வேலை செய்யற மாதிரி அங்கே சின்ன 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 செல்ஸ் வச்சு அதை ஒரே நாளில் மக்கள் கிளர்ச்சியாக மாற்றினாங்க. அங்கேயுமே மக்கள் போராட்டம் தான் ஜெயிச்சது. அது மாதிரி ஒரு வயலண்ட் ஸ்ட்ரகிள்குள்ளே போக போக அரசாங்கமும் வயலண்ட்டாக மாறும். அப்போ உண்மையிலே இந்த அரசாங்கத்துக்கு பவர் இல்லாமல் செய்யணுமா? காந்தி என்ன சொல்றாரு? வரி கட்டாத, ஆங்கில ஆட்சிக்கு வரி கட்டாத, அவ்வளோதான். நீ ஒன்றுமே செய்யாதப்பா. அவன் ஒரு சட்டம் போடுறான், அந்த சட்டத்தை மதிக்காத. வயலேஷன் ஆஃப் லா, சட்ட மறுப்பு இயக்கம், சிவில் டிசோபீடியன்ஸ். அதான் உப்பு காய்ச்சறது. உப்பு காய்ச்சக்கூடாதுன்னு சட்டம் போடுறான். உப்பு எங்கள் சென்டிமெண்ட்டு, சோத்துல போடுற உப்புக்கு நீ எப்படி வரி போடலாம்? அந்த சட்டத்தை மீறுவேன்ட்டு போகிறாரு. என்ன எவ்வளோ பெரிய போராட்டம் உப்பு சத்தியாகிரகம். நீங்கள் சால்ட்டு சத்தியாகிரகம்னு போட்டு தண்டி மார்ச்னு போட்டு யூடியூப்லாம் பாருங்கள். உலக வரலாற்றில் ஏதோ சில போராட்டங்களை ஹைலைட்டாக சொல்லலாம். ஒரு 10 போராட்டம்னா அதில் சால்ட் சத்தியாகிரகம் இருக்கு. அவ்வளவு பெரிய மாஸ் லீடராக இருந்திருக்கிறார்ல காந்தி. அடிக்கிறான் திரும்ப திரும்ப எல்லாரையும், யாரும் திருப்பி அடிக்க மாட்டாங்க. பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து யாரும் ஒன்றும் பேச மாட்டாங்க, கையை கூட வாங்கக்கூடாது, அடிச்சு அடி வாங்கிக்க, அடுத்த ஆள் வா. எத்தனை பேர் அடிப்ப, எவ்வளோ நாளைக்கு அடிப்ப, திரும்ப திரும்ப. அப்படி இதெல்லாம் கட் பண்ணு, வரி கொடுக்காத, நீ சேவை பண்ணாத. நீ ஏன் போலீஸ்ல மிலிட்டரியில நீ ஏன் இருக்க? பிரிட்டிஷ் ஆர்மியில் இந்தியர்களுக்கு என்ன வேலை? பிரிட்டிஷ் போலீஸில் இந்தியர்களுக்கு என்ன வேலை? ரிசைன்மெண்ட் வந்துரு. நீதிமன்றம், நீ வக்கீலா, நீதிமன்றத்துக்கு போகாதங்கிறார். ஒரு வக்கீல் கேட்குறாரு, அப்போ நான் என்ன செய்யறது? ராட்டை நூற்று பிழைச்சிக்கோங்கிறார். ராட்டை நூற்று பிழைச்சிக்கோ, உன் குடும்பத்தை ஏதாவது விவசாயம் செஞ்சு காப்பாற்று, கூலி வேலைக்கு போ, வக்கீலா இருக்காத. நீ வக்கீலா ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால தான் நீதிமன்றம் இயங்குது, அவனுடைய ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் இயங்குது. You boycott the court, you quit the court, you quit the police, you quit the army, don't pay the tax. அவனை எதுக்கு பெருசாக மதிக்கிறேங்கிறார். அப்படி செஞ்சால் ஒரு நாளில் சுதந்திரம் கிடைக்குங்கிறார். அதுதான் அகிம்சை. கத்தி எடுத்துட்டு போய் யுத்தம் பண்ணி துப்பாக்கி எடுத்து சுடுறது, தலைமறைவு இயக்கம் நடத்துறது, டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் பண்ணுறது, எதுவும் பண்ணாத. அவன் எப்படி இருப்பான்னு சொல்லு, எப்படி இந்த நாட்டை ஆட்சி பண்ணுவான்? இதெல்லாம் இல்லைன்னா அடுத்த நிமிஷம் பொட்டியை கட்டு போகிறான். அதுதான் ரியல் நான் வயலன்ஸ். நீங்கள் என்ன நான் வயலன்ஸ்டு அகிம்சைன்னு உடனே அடித்தா திருப்பி அடிக்கக்கூடாது, வாங்கிட்டே இருக்கணும் போல, ஒரு கண்ணத்தில் அடித்தா மறு கண்ணம், அதுதான் காந்தி சொல்லிட்டாரு. அதை மாத்திரமே ஃபோக்கஸ் பண்ணாங்க. Power is not monolithical, it is pluralistic அப்படின்னு புரிந்து கொண்ட ஒரு தலைவர். அதைத்தான் மார்ட்டின் லூத்தர் கிங் அமெரிக்காவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணான். அங்கே ரோசம்பர்க் பிளாக்ஸ் எல்லாம் அமெரிக்காவில் வந்து காரில் ஏறக்கூடாது, பஸ்ஸில். அதில் ரோசம்பர்க் மேடம் ரோசம்பர்க்னு ஒரு லேடி அம்மையார், அந்த அம்மா கருப்பின பெண். அந்த அம்மாவை பஸ்ஸில் டிக்கெட் வாங்கியிருக்குது, இறக்கி விட்டான். வெள்ளைக்காரன் பஸ் அது, கருப்பர்களுக்குலாம் டிக்கெட் வண்டியில் இடம் இல்லை, இல்லை பின்னால் போய் உட்காரு. இந்த மாதிரிலாம் டிக்கெட்லாம் வாங்கியிருக்கேன், கீழே இறங்குன்னு இறக்கி விட்டான். உடனே கருப்பு மக்கள்லாம் ஆரவாரமாக பண்ணாங்க. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணா தெரியுமா? We will boycott the public transport.
பொது போக்குவரத்தை நாங்கள் கருப்பின மக்கள் வந்து அமெரிக்கா முழுக்க புறக்கணிப்போம். அப்போ என்ன செய்வீங்க? எங்கே வேணாலும் நடந்து போகிறோம். நடந்து போக ஆரம்பித்தாங்க. ஒரு வயலன்ஸ் கிடையாது, ஒரு போராட்டம் இல்லை, ஒரு லத்தி சார்ஜ் இல்லை, ஒரு டியர் கேஸ் இல்லை, நடந்து போ. கருப்பின மக்கள்லாம் நடையாக நடந்தான். எங்கே போனால் எத்தனை கிலோமீட்டர் தான் நடந்தான் போவோம். எங்களுக்கு சுயமரியாதை முக்கியம். ஒரு ஸ்டேஜில் அமெரிக்க அரசாங்கத்துக்கு இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல, வெக்கப்பட ஆரம்பிச்சிச்சு கவர்மெண்ட். எல்லா நாட்டு பத்திரிகையிலும் எழுத ஆரம்பிச்சிட்டான், அமெரிக்காவில் கருப்பின மக்களுக்கு மரியாதை இல்லை, எல்லாம் நடந்து தான் போகிறாங்க, வெள்ளைக்காரனோட அரக்கன்ஸ் அது இதுன்னு. ஒரு பொது கருத்துன்னு ஒரு வேர்ல்டு ஒப்பீனியன் ஒன்று இருக்குல்ல, உலக கருத்துன்னு ஒன்று வருது இல்லையா, அதுக்கு ஒரு பவர் இருக்குது. அதுக்கப்புறம் சட்டம் கொண்டு வந்தான், கருப்பு மக்களை வந்து பஸ்ஸில் எல்லாரையும் மாதிரி ட்ரீட் பண்ணணும், அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும், செகண்டரி ட்ரீட்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு. அந்த அம்மா சொல்கிறா, I got all these inspiration from Gandhi. Nelson மண்டேலாக்கு who is the inspiration? யார் இன்ஸ்பிரேஷன்? காந்தி. காந்தி மூலமாக நெல்சன் மண்டேலா அங்கே அதிபரான 27 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அதிபரானதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவுக்கு வந்து அவர் நேராக டெல்லிக்கெல்லாம் போகல, முதல்ல எங்கே போனார்? குஜராத்தில் அவருடைய காந்தி ஆசிரமம். எனக்கு இது பில்கிரிமேஜ்னார். It's not my visit to India, it is my pilgrimage, புனித யாத்திரை. நிறைய தலைவர்கள், ஸ்ரீலங்காவில் அரியரத்னேன்னு ஒரு சிங்களர், பெரிய சர்வோதய லீடர், அவர் மதுரைக்கு வந்திருக்கார். நாம் அவரை சந்திச்சிருக்கோம், நாம் ரெண்டு பேரும் அவரை பார்த்துருக்கோம். அரியரத்னே. டாக்டர் தரம்பால் எவ்வளோ பெரிய அறிஞர், அவர் அடிக்கடி சென்னைக்கு வருவார் சென்டர் ஃபார் பாலிசி ஸ்டடீஸ்க்கு. அவர் பெரிய காந்தியன். அவருடைய நூற்றாண்டு விழா இந்த வருஷம், போன வருஷம் அவருடைய சென்டனரி இயர்.
Civil disobedience book இருக்கு.
அவரே ஒரு புக் எழுதியிருக்கார் சிவில் டிசோபீடியன்ஸ் பற்றி. இப்படி ஒரு பெரிய மக்களை வந்து ஒரு போராட்டத்துக்கு தயார் பண்ணுறது, அதில் பிளட் ஷெட் இல்லாமல் பண்ணுறது, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. பாகிஸ்தான் பிரிவினை பற்றி கேட்டீங்க இல்லையா, காந்தி அதை விரும்பலையே. காந்தி என்ன சொன்னார்? இது என்னங்க பைத்தியகாரத்தனமாக இருக்குது, இந்தியாவில் முஸ்லீமுக்கு நாடு இந்துக்கு நாடுன்னா முஸ்லீம் கிறிஸ்டின் இந்து எல்லா இடத்துலையும் சேர்ந்தானுங்க வாழ்கிறாங்க, எப்படி நாடு பிரிக்க முடியும்? Vivisect me before vivisect this country அப்படின்னு சொன்னார். விவிசெக்ட்னா ரெண்டாக கூறு போடுறது. இந்தியாவை ரெண்டாக கூறு போடுறதுனால என்ன ரெண்டாக கூறு போட்டிருக்கா அப்படின்னு நடக்கலையே. ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார்? It fantastic nonsense, Pakistan it's fantastic nonsense அப்படின்னு. நேரு கோவம் வந்தால் இங்கிலீஷில் திட்டுவார். ஆனால் நடந்தது.
காந்தியை மீறி தான் நடந்தது. காந்தி விரும்பலை. பட் ஒரு ஸ்டேஜில் எல்லா காங்கிரஸ் லீடர்ஸுமே டயர்ட் ஆகிட்டாங்க. நேரு, பட்டேல், ராஜாஜி எல்லாருமே ஐயோ இந்த நாசமாக போனவங்க பிரித்து கொடுத்துட்டா நிம்மதியாக இருக்கலாம், இல்லைன்னா இவங்க உள்ளே வச்சுக்கிட்டு தலைவலி தாங்காது, எப்படியோ போகட்டும் ஒத்துக்கணும் அப்படின்ற முடிவுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. காந்திக்கு கடைசி உடன்பாடு இல்லை. பட் கோட்ஸே என்ன நினைச்சா, காந்தியினால தான் அந்த மாதிரி நடக்குது, காந்தியோட அப்பீஸ்மெண்ட் தியரி அப்படின்னு சொன்னான். முஸ்லீம்ஸை காந்தி தாஜா பண்ணாரா அப்படின்னா உண்மைதான், கொஞ்சம் அப்பீஸ்மெண்ட் இருந்தது. பட் அந்த மாதிரி ஒரு பெருந்தன்மையை காண்பிப்பதன் மூலம் அவங்க மனசை ஜெயிச்சிடலாம், அவங்கள மறுபடியும் தேசிய பாதையில் கொண்டு வந்து இணைச்சிடலாம். இவ்வளோ பெரிய முஸ்லீம் சங்க், ஒரு பெரிய பாப்புலேஷனை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ண முடியாது, தேவையும் இல்லை. இந்துக்கள் தான் இந்த நாட்டில் மெஜாரிட்டி. அண்ணன் தம்பி ரெண்டு பேருன்னா பிக் பிரதர் இந்துக்கள் தான். ஒரு பிக் பிரதர் சோட்டா பிரதருக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போனால் தப்பு இல்லை. அவனை கூட தான் வச்சுக்கணுமே தவிர நம்ம அவனை வெறுப்புணர்வு பாராட்டக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் காந்திக்கு எப்போ உண்டு. அதனால காந்தியை முஸ்லீம்கள் புரிஞ்சுக்கல அப்படிங்கிறதான் பிரச்சனையே தவிர காந்தி வந்து முஸ்லீம்களை எப்படி ஹேண்டில் பண்ணான்றது தப்பே கிடையாது. அதில் he failed. புரியுதா? Gandhi did, Gandhi tried, Gandhi experimented, Gandhi gave trial, Gandhi achieved, Gandhi succeeded, Gandhi also failed. புரியுதா உங்களுக்கு? சில இதில் ஜெயிச்சிருக்காரு, சில இது சாதிச்சிருக்காரு, சில இது முயற்சி பண்ணியிருக்காரு, சில இது பரிசோதிச்சு பார்த்துருக்காரு, பல விஷயங்களும் தோத்துருக்காரு. ஒரு மனுஷன் அப்படி தானே இருக்க முடியும். எடுத்துக்கிட்டு எல்லாத்துலேயும் ஒரு வக்கீல், இப்போ ஒரு வக்கீல் இவர் எடுத்து எல்லா கேஸும் ஜெயிச்சிருவாரா? சில கேஸ் ஜெயிக்க முடியும், சில கேஸ் ஜெயிக்காது, சில கேஸ் நம்பிக்கையோடு இருப்போம் ஆனால் நடக்காது இல்லையா? அது மாதிரி காந்தி ஆல்சோ ஃபெயில்டு. அப்படி அவர் ஃபெயிலான ஒரு பெரிய விஷயம் முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட். அதில் ஒரு ஃபெயிலியர் தான். அந்த ஃபெயிலியர் ஏற்றுக்குவோம், அவ்வளோதான். அதை தாண்டி அந்த காலகட்டத்தில் யார் இருந்தாலுமே அதை தாண்டி பெருசாக பண்ணியிருக்க மாட்டாங்க. பாகிஸ்தான் பிரிக்கிறத பெருசாக தடுத்திருக்க முடியாது. நாமளும் தான் இருந்தோம், RSS இருந்தது, இந்து மகாசபாலாம் இருந்தது, நம்மளே தடுக்க முடியலையே. நாம தடுத்துருக்கலாம்ல. காந்தி பண்ணலை, நாம ஏன் பண்ணலை இல்லையா? நீங்கள் இருந்தீங்களா இப்போ? இந்து மகாசபாலாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்தது, பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருந்தது, சங்கமாவது ஒரு அமைப்பாக இருந்தது, ஒரு cultural organisation. Hindu Mahasabha is a declared political party. ஏன் அவங்க தடுத்துருக்க வேண்டியது?
அதனால இது he failed, அவ்வளோதான். தேசத்தந்தைங்கிறதுலாம் காங்கிரஸ்காரன் இவங்கெல்லாம் பண்ணுற ஒரு இது. நான் காந்தி பெரிய இமேஜ் வந்துருச்சு அவருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா பெரிய ஜால்ரா கோஷ்டியாக மாறி தேசத்தந்தை அது இதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். தேசத்துக்கு, இந்திய தேசத்துக்கு காந்தி தந்தையா இல்லையான்னு எனக்கு தெரியும். யாருமே தந்தை கிடையாது. எப்போ தேசத்தை பாரத மாதான்னு சொல்லிட்டோமோ, கண்ட்ரி is அவர் மதர்னு சொன்னதுக்கப்புறம் மதருக்கு எதுக்கு ஒரு ஃபாதர்? அந்த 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 இது அந்த இதை நான் ஏற்றுக்கிறேன். நான் என்னுடைய பேச்சில் எங்கேயுமே தேசத்தந்தை காந்தின்னே பேச மாட்டேன். அதிகபட்சம் மகாத்மா காந்தின்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ நிறைய சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி இருக்கிறதுனால இவன் காந்தி காந்தினா இதை நினச்சிட்டு இருப்பான். அதனால மகாத்மா காந்தின்னு சொல்லுவேனே தவிர தேசத்தந்தைன்னு நான் சொல்றதில்லை, அதை நான் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. ஆர்எஸ்எஸ்க்கும் காந்திக்கு என்ன தொடர்பு? ஆர்எஸ்எஸ் தான் காந்தியை கொலை பண்ணுச்சு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டாங்க. அது ஜவஹர்லால் நேருவே பண்ணார் பிரதமராக இருக்கிறப்ப. ஆர்எஸ்எஸ் தடை பண்ணாங்க. காந்தி இறந்த உடனே 48 ஜனவரி 30 காந்தியை கோட்ஸே சுட்டு கொன்றான். அப்போ தடை பண்ணாங்க. கோட்ஸே வந்து ஒரு ஃபெனட்டிக் எலமெண்ட். அவன் ஆர்எஸ்எஸ்ல வந்தான், ஷாக்காக்கெல்லாம் வந்திருக்கான். பட் ஆர்எஸ்எஸ் வந்து அவனுக்கு சப்புன்னு இருந்துச்சு, ஒன்றும் காரசாரமாக இல்லை அவனுக்கு. இதை வச்சுக்கிட்டுலாம் என்ன பண்ண போகிறோம்? கொஞ்ச நாள் தான் இருந்தான், போயிட்டான். அப்புறம் வீர சாவர்கர்கிட்ட போய் இந்து மகாசபாவில் சேர்ந்தான். இந்து மகாசபாவும் அவனுக்கு பிடிக்கல. இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப புரட்சிகரமாக இருக்கணும். இவங்கன்னு எப்படி நமஸ்தே சதா வத்சலே மாத்திருபூமின்னு சொன்னால் என்னைக்கு பொழுது விடியான்னு அவனுக்கு அதுலேயும் டிசாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால அவன் என்ன நினைச்சான்னா, ஒரு தனிநபர் சாகசம் பண்ணிடணும், இண்டிவிஜுவலாக ஏதாவது ஒரு மிஸ்அட்வென்ச்சர் பண்ணணும்னு நினைச்சான். அவனே சொல்றான் அவனுடைய வாக்குமூலத்தில் 3 பேரை கொலை செய்ய நினைச்சேன், ஜின்னா, காந்தி, நேரு. இதுல இந்த 2 பேரும் பிரதமர் ஆயிட்டாங்க, நேருவும் ஜின்னாவும். பிரதமர் ஆயிட்டா அவங்களுக்கு நிறைய பாதுகாப்பு, போலீஸு, அதெல்லாம் இவனால உள்ள நுழைய முடியாது, அவன் ஈஸியாக போக முடியல. அப்பயும் கொஞ்சம் மினிமம் பாதுகாப்பு இருக்கத்தானே செய்யும் பிரதமர் பதவிக்கு. அது ஜின்னா கிட்ட பக்கத்துலேயே போக முடியாது, இவன் கிட்ட இஸ்லாம் பார்த்துக்கலாம் போகிறது. அதிகபட்சம் நேருவை முயற்சி பண்ணி பார்த்துருப்பான், நடக்கலை. கிடைச்சது களம், ஈஸி டார்கெட், சாஃப்ட் டார்கெட் வச்சு அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் நிறைய நியாயங்கள் சொல்கிறது, வைக்கிறது, ஒரு புஸ்தகம் எழுதுறது, மேட் ப்ளீஸ் ஒரு ஆனருங்கிறது. கண்ணதாசன் பாடுறாருல, ஒரு சிவாஜி கணேசன் படத்தில் வரும், கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு, காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. கதை கட்டணும்னு முடிவு பண்ணிட்ட, கண்ணகினாலும் கதை கட்டிட வேண்டியதானே, என்ன வேணாலும் சொல்லலாம். நீ காப்பாற்றணும்னா கள்வர்களையும் காப்பாற்றலாம். அது மாதிரி கோட்ஸே நியாயப்படுத்தி பேசலாம், பட் அதில் ஒன்றும் லாஜிக் இல்லை. அவனை பல இடங்களில் ஹீரோவாக சொல்கிறது வைக்கிறது. Actually Godse he didn't kill Gandhi, he killed RSS.
அந்த சம்பவம் மட்டும் நடக்கலைன்னா சங்கத்தோட வளர்ச்சி, ஆர்எஸ்எஸோட வளர்ச்சி இன்னும் உச்சத்துக்கு போயிருக்கும். அந்த 48 ஜனவரியில் அன்னைக்கு காந்திக்கு இந்தியா முழுக்க இருந்த மரியாதை, ஒவ்வொரு வீட்லேயும் மகாத்மாஜி காந்திஜின்னு அவரை கொண்டாடின விதம், அவர் வீடுகள்லாம் அவருடைய ஃபோட்டோ இருக்கும். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் முன்னோர்கள், அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பழைய காலத்தில் வச்சிருந்த ஃபோட்டோலாம் காந்தி உயிரோடு இருக்கும்போதே காந்தியை கொண்டாடின குடும்பங்கள்லாம் இருந்தது. திடீர்னு காந்தியை ஒருத்தர் சுட்டுட்டான், அந்த சுட்டவன் ஆர்எஸ்எஸ்காரன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை அவிழ்த்து விட்டா என்ன யோசிச்சு பாருங்க. ஆர்எஸ்எஸ்னால் யார் வீடு கொடுப்பா, யார் ஊரில் பாப்பா? இவர் தான் பிரச்சாரக்கா ஒரு ஜோல்னா பைய போட்டு வந்தால் யார் இவர் என்கேஜ் பண்ணுவாங்க, என்டர்டெயின் பண்ணுவாங்க? போகவே முடியாது, தலை காட்டவே முடியாது. குருஜியை கைது பண்ணாங்க. குருஜி எவ்வளோ பெரிய மகான், தபஸ்வி. அவரை கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருந்தாங்க. ஆனால் அத்தனை சோதனைகள்லேருந்து முழுக்க வெளியில் வந்ததுக்கு ஒரு நபர் காரணம்னா அவர் குருஜி தான். அவருடைய அந்த முயற்சி, எங்கேயுமே அந்த எதிர்த்து பேசாதீங்க, அரசாங்கத்தை எதிர்த்து அறிக்கை கொடுக்காதீங்க, நேருவை திட்டி பேசக்கூடாது, இது நமக்கு ஒரு பெரிய சோதனை காலம், இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும், நமது நேர்மையை நிரூபித்து வரணும். அதே மாதிரி தான் காந்தி அசாசினேஷன் ட்ரையலில் ஆர்எஸ்எஸ்க்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் ஜட்ஜ்மெண்ட்டே வந்தது. ஜட்ஜ்மெண்ட்டே இருக்கு, கோர்ட்டு தீர்ப்பே இருக்குது, இதுக்கு ஆர்எஸ் சம்மந்தம் இல்லை 48ல். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி பிரதமர் ஆயிடுச்சு 68 69ல். அப்போ இருந்த எதிர்கட்சிக்காரலாம் அப்போ ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அப்போல்லாம் என்ன பண்ணால், இந்த காந்தி கொலை சரியாக வேறு விசாரணை நடக்கலை, ஆர்எஸ்எஸ் தான் அதில் இருக்குன்றத சரியாக நிரூபிக்க முடியல, அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு பேசி அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, திரும்ப கபூர் கமிஷன் ஒரு கமிஷன் போட்டுச்சு. 63ல் ரிப்பப்ளிக் டே பரேட் நடக்கும், குடியரசு தின அணிவகுப்பு. அதில் ஆர்எஸ்எஸ்ஸை கூப்பிட்டாரு Nehru. Pandit Nehru when he was the prime minister in 63, 64ல் தான் செத்து போயிட்டார். He invited RSS to take part in the Republic Day parade. ஏன் 62 சீன யுத்தத்தில் அவர் ஆர்எஸ்எஸ் என்னெல்லாம் செஞ்சுச்சுன்னு அவரே பார்த்தார். பிரதமருக்கு இன்டெலிஜென்ஸ் மூலமாகவும் நிறைய தகவல் போகும், நாடு முழுக்க என்ன பண்ணுறாங்க அவங்க தேசத்துக்காக. அதனால அந்த ஒரு 10-15 வருஷத்துல நாம திரும்ப வந்துட்டோம். ஆனால் இந்த மர்டர் நடந்ததே அது பெரிய செட்பேக் நமக்கு. அதனால கோட்ஸே பண்ண அந்த பெரிய பாவம், கொலை பண்ணது, அதெல்லாம் ஆர்எஸ்எஸ் தான் பண்ணிட்டான். காந்தியை பண்ணு, காந்தி 78 வயசு அவர் சாகிறப்ப அவன் சும்மா இருந்தால் கூட இன்னும் 5 வருஷத்துல போய் சேர்ந்துருப்பார். He was 78 when he was killed. எதுக்குப்பா அவன் 78 வயசு தாத்தாவை போட்டு எதுக்குப்பா டார்ச்சர் பண்ணி? அதனால தன் வாழ்க்கையெல்லாம் ஒரு பெரிய ஒரு ரோல் மாடலாக இன்னைக்கு பாருங்க, சுற்றுச்சூழல் பற்றி பேசுகிறோம். உலகத்தில் எங்கே வேணாலும் போங்க, மகாத்மா காந்தியோட கோட் இருக்கும்.
The nature has give enough to satisfy everyone's needs, but this nature cannot satisfy even a single man's greed அப்படிங்கிறார். இந்த இயற்கை தாய் எல்லாருடைய தேவைகளையும் நிறைவேற்றுவாள். ஒரே ஒரு மனுஷனுடைய பேராசையை கூட அவளால் நிறைவேற்ற முடியாது. யோசிச்சு பாரு. ஒன்றும் இல்லை, you can learn lessons from Gandhi. அலகாபாத்தில் ஒரு பெரிய காங்கிரஸ் மாநாடு நடக்குது. காந்தி பல் தேய்ச்சிட்டு இருக்காரு ப்ரஷில், பக்கத்தில் நேரு நின்று பேசிகிட்டு இருக்காரு. காந்தி பேசிக்கிட்டே அந்த கோழையில் தண்ணி மோந்து வாய்க்கு புளிச்சு கழுவோம் இல்லையா, அப்படி கழுவிட்டு அடடா இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேன் நேரு அப்படிங்கிறாரு. என்னென்னா, வழக்கமாக ஒரு கோழை ஒரு கப்பு தண்ணி எடுத்து அதுக்குள்ளே பல்லெல்லாம் கழுவி தேய்ச்சி முகத்தையும் கழுவிவேன். இன்றைக்கி அவன் கூட பேசிக்கிட்டே மறந்து போய் ரெண்டாவது கப்பு தண்ணி மோந்து அதையும் செலவழிச்சிட்டேன். அப்போ நேருக்கு இது என்னன்னே புரியல. அவருக்கு பல விஷயம் புரியாது. ஏன்னா he discovered India from the west. அவர் சொல்கிறாரு, பாபுஜி, பாபுஜின்னா காந்தி எல்லாரும் பாபுஜின்னு கூப்பிடுவாங்க. பாபுஜி, இது ஒன்றும் உங்கள் வாரத ஆசிரமம் இல்லை குஜராத்தில், அங்கே தான் வறட்சி, தண்ணியே இருக்காது. அதனால் நீங்கள் ஒரு கப்பு அரை கப்பு அந்த கஞ்சத்தனத்தில் இருங்க. இங்கே என்ன கஞ்சத்தனம், இங்கே பாருங்கள், அலகாபாத்து வைகை கங்கை யமுனையும் சேர்ற இடம், அப்படியே பிரவாகம் எடுத்து போகுது தண்ணி. இங்கே எத்தனை கப்பு வச்சு பல் தேய்ச்சா என்ன பாபுஜி, என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படி. அப்போதான் காந்தி சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட், ஆற்றுல ஓடுற தண்ணீரெல்லாம் ஆற்றுக்கு தான் சொந்தம், மனுஷனுக்கு சொந்தம் இல்லை. உனக்கு எவ்வளோ குறைவாக தேவையோ இயற்கையிலேருந்து நீ எடுத்துக்கணும். எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு நீ நினைக்கக்கூடாது. ஏன்னா this mother earth will give insolvent, become insolvent. எல்லாம் எனக்கு தான். இது இன்னைக்கு உலகத்துலலாம் சுற்றுச்சூழல் அறிஞர்கள் ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க. யாராவது ஒரு தலைவர் சுற்றுச்சூழல் என்விரான்மெண்ட்ன்ற கான்சியஸ்னஸ்ஸே 1970ஸ்க்கு அப்புறம் தான் வந்துச்சு உலகத்தில், என்விரான்மெண்டல் திங்கிங்கே. அதுக்கும் 40 வருஷத்துக்கு முன்னால் கம்பன் பேர் இருக்கோ? கம்பன் இல்லை,
வள்ளுவர்.
வள்ளுவர் இருக்கார், வள்ளுவர் பேர் இருக்கு தமிழ்நாட்டில் இருந்து, வள்ளுவர் அஸ்ததா அப்படின்னு வரும்.
நாயன்மார், ஆழ்வார், கம்பன் இருக்கு.
நாயன்மார்கள் ஆழ்வார்களை பற்றி இருக்கு, கம்பன் பேர் இருக்கு.
கம்ப சம்பதேஸ்வரர் கம்பன்.
கம்பன், நாயன்மார், ஆழ்வார், பாரதியார், கண்ணகி, ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் சொல்லாமல் ராஜேந்திர சோழன் சொல்கிறாங்க. ஏன்னா அவன் தான் எக்ஸ்பான்ஷனிஸ்ட். இந்திய பேரரசை இந்திய எல்லைகளுக்கு வெளியில் கொண்டு போன ராஜேந்திர சோழன் தான் எக்ஸ்பான்ஷனிஸ்ட். அதனால் அவன் பேர் இருக்கு. அப்படி சொல்கிறோம். அதில் காந்தி பேர் இருக்கு.
அதனால யாராவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி சார்ந்தவங்க காந்தியை அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்து அவரது கொள்கை தோத்துருச்சு, அவர் பிரிவினையின் போல் இப்படி சரியாக பண்ணலை, இல்லை முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பண்ணார், கிலாஃபத் இயக்கத்தை தேவையில்லாமல் ஆரம்பித்தார், இப்படிலாம் விமர்சனம் பண்ணால் நான் ஒருபடி மேலேயே போய் காந்தியை விமர்சனம் பண்ணுவேன். நான் பல காந்தியவாதிகள்கிட்ட கிலாஃபத் மூமெண்ட்டை ஏன் காந்தி ஆரம்பித்தாருன்றதை பற்றி ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் நானே வச்சுருக்கேன். இப்போ கூட சமீபத்தில் எனக்கும் ஒரு காந்திய தாட் ப்ரொஃபஸருக்கும் விவாதம் போயிட்டுருக்கு சேட்டிங்கில். ஆனால் காந்தியை கொச்சப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, அவர்னால தான் எல்லாம் போச்சுங்கிறது, கோட்ஸேன்னு வச்சுக்கிறது. ஒரு ஊரில் என்னை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் ஜீப்பில் வந்தார், நம்ம காரியகர்த்தா, எந்த ஊர்னு சொல்லலை நான், ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருந்தார் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால். நான் இறங்கி போனேன், பின்னால் பெருசாக கோட்ஸே அப்படின்னு எழுதி வச்சிருந்தார் அந்த வண்டியில். நான் ஏற மாட்டேன்ட்டேன். ஜி பிறகு என்ன ஜி, நான் ஆட்டோவில் வந்துக்கிறேன், நீ பின்னாலே வா, ஆட்டோக்கு நானே காசு கொடுத்துக்கிறேன், நீ வழி காட்டிட்டு முன்னால் போ, அந்த வழியில் நான் ஏற மாட்டேன். அது என்ன கோட்ஸேல என்ன பெரிய ப்ரைடு புண்ணாக்கு? அப்படி கொலகாரனை கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன இருந்துச்சு உனக்கு, இல்லையா? ராஜீவ்காந்தியை கொன்னவனையே நம்ம அப்பீலுக்கு போயிருக்கோம். இப்போ தமிழ்நாடு அரசு விடுதலை செஞ்சது தப்புன்னு மத்திய அரசாங்கம் அப்பீல் போயிருக்கோமா இல்லையா? ராஜீவ்காந்திக்கே நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த 7 பேர் விடுதலையை நம்ம ஆதரிக்கலை. ஒரு இந்தியாவின் முன்னாள் பிரதமரை இந்திய மண்ணில் கொலை செய்த யாரையும் நாம் மன்னிக்க மாட்டோம்னு சொல்கிறோம். ராஜீவ்காந்திக்கே எவ்வளோ முக்கியத்துவம்னா மகாத்மா காந்திக்கு முக்கியத்துவம் இல்லையா?